போலீசாரை கண்டதும் தலை தெறிக்க ஓடிய நபர் மடக்கி பிடித்து மீட்கப்பட்ட ஆபத்தான பொருள். வரலாற்று நபர்களின் 35 உயிர்ப்பான மெழுகு சிலைகள் அருங்காட்சியகத்தை அதிகாரபூர்வமாக திறந்து வைத்த ஜனாதிபதி அனுர. சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண்ணிற்கு விருந்து கொடுத்துவிட்டு செய்த மோசமான செயலால் மாட்டிக்கொண்ட பௌத்த துறவியின் கேவலச் செயல் தென்னிலங்கையில் சம்பவம். அன்றுமின்றும் எமது அரசியல் தலைவர் maginda ராஜபக்சதான். தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகளால் maginda ராஜபக்சவுக்கு மதிப்பு அதிகரித்துள்ளது. பெருமை பாடும் ரோஹித. ஸ்நாக்ஸ் என்று பெயரிடப்பட்ட 25 காற்று புகாத பாக்கெட்டுகள் சூட்கேஸில் மறைத்து வைக்கப்பட்டு அதிகாரிகளை திசை திருப்பிய பெண் கட்டுநாயக்கவில் கைது. இந்தியாவின் சர்ச்சைக்குரிய பித்தலாட்ட பெண் சாமியார் அன்னபூரணி யாழுக்கு வருவதாக சமூக ஊடகங்களில் பரவிய செய்தியால் கடும் எதிர்ப்பு. தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் உறுதியளித்தார் அமைச்சர் சந்திரசேகர். 118 தனிமங்களின் பெயர்கள் 24 நொடிகளில் சோழன் உலக சாதனையை படைத்துள்ள மாணவி சங்கரதாஸ் ஹன்சிகா குவியும் பாராட்டு மழை. வரும் நாட்களில் ஜனாதிபதி நிதியத்துடன் மக்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம். அமுலுக்கு வந்த சேவை. ஏலம் விடப்பட்ட செவ்வாய் கிரகத்தின் மிகப்பெரிய அரிய வகை பாறை இத்தனை கோடியா? கணக்கு வழக்குகளை கேட்டால் ஏன் பதறுகிறீர்கள்? கேள்விகள் கேட்டால் பல நோய்களும் வந்து சேரும். archuna ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சர்ச்சை.
ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor Archana, doctor Archuna, wait, is my turn.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
என்ன பார்த்துக்காதீங்க.
தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணுமெண்டா நீங்க 171 பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்காக வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கிறீங்க.
தலைவரை பார்த்தா நாங்கள் சொல்கிறேன்.
கனவிடயங்கள் நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் archuna கொஞ்சம் பொறுங்கோ.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது.
கண்டியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க எகலேபொல வலவ்வவில் நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மெழுகு அருங்காட்சியகத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் புதுப்பிக்கப்பட்ட எகலேபொல வலவ்வ புனித தலதா மாளிகையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் தொல்பொருள் மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த அருங்காட்சியகம் பின்னர் நிறுவப்பட்டது. எகலேபொல வலவ்வவை சேர்ந்த கண்டி ராச்சியத்தின் கட்டடக்கலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் கலை மற்றும் கைவினைகளை சித்தரிக்கும் மெழுகு பொழுதுபோக்குகளை இந்த அருங்காட்சியகம் கொண்டுள்ளது. பாரம்பரிய தொழில்களை காட்சிப்படுத்தும் கண்காட்சி அரங்குகளும் பண்டைய அரசு உணவு முறைகள் எவ்வாறு தயாரிக்கப்பட்டன என்பதை விளக்கும் ஒரு பகுதியும் அவற்றின் சமையல் குறிப்புகளும் காணப்படுகிறது. மேலும் குறிப்பிடத்தக்க வரலாற்று நபர்களின் 35 உயிர்ப்பான மெழுகு உருவங்கள் அருங்காட்சியகத்தில் மீண்டும் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றில் வெளிவிட்ட ஸ்ரீ சரணங்கர சங்கராஜ தேரர், வெரியபொல ஸ்ரீ சுமங்கல தேரர், மன்னர் விமலதர்ம சூரிய, ராணி குசுமாசன தேவி, முனரவில கெப்பட்டிபொல திசாவை, தேவேந்திர ஆச்சாரி, ஆளுநர் ரொபர்ட் பிரவுன்ரிக், எஹெலேபொல மகா அதிகாரம் குமாரிஹாமி மற்றும் அவரது 2 குழந்தைகள் அடங்குவர். இலங்கையின் மகத்துவத்தையும் பெருமையையும் வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகம் கண்டிக்கு வருகை தரும் உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய ஈர்ப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய தலைமுறை கண்டி ராச்சியம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வரலாற்றை துல்லியமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மையமாக இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கம்பளையை சேர்ந்த அதுல ஹேரத் என்பவர் இந்த அருங்காட்சியகத்தின் வடிவமைப்பாளர் ஆவார். எஹெலேபொல வலவ அருங்காட்சியக சிறப்பு திட்டத்தின் கீழ் வரும் இந்த திட்டம் ரூபாய் 300 மில்லியன் செலவில் செயற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தன்னை ஆதிபராசக்தியின் வடிவம் என கூறிக்கொண்டிருக்கும் இந்தியாவின் சர்ச்சைக்குரிய பெண் சாமியாரான அன்னபூரணி அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வர உள்ளதாகவும் அதற்காக அனைவருக்கும் அழைப்பு விடுவிக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. பல விமர்சனங்களும் இதற்கு முன்வைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் ஆச்சிரமம் நடத்தும் அன்னபூரணி தன்னை ஆதிபராசக்தியின் வடிவம் என கூறி பலருக்கு ஆசி வழங்கி வருகிறார். தனது தனிப்பட்ட வாழ்வில் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ள அன்னபூரணி தற்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளமை தொடர்பில் பலரும் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். முன்னைய காலப்பகுதிகளில் இந்தியாவின் பிரபல ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் இவரின் சுய ரூபத்தை அறிய முடியும் எனவும் சமூக ஊடகங்களில் பலரும் கருத்துக்களை முன்வைத்து அவரின் யாழ் விஜயம் தொடர்பில் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 23 வயதுடைய டென்மார்க் நாட்டை சேர்ந்த பெண்ணொருவர் ரூபாய் 57 மில்லியன் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருட்களை கடத்த முயன்ற போது கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் எந்த அறிவிப்பும் செய்யாமல் கிரீன் சேனல் வழியாக விமான நிலையத்திலிருந்து வெளியேற முற்பட்ட போது சுங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சோதனையின் போது அதிகாரிகள் அவரது சூட்கேஸில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஸ்நாக்ஸ் என பெயரிடப்பட்ட ஒரு பொருளின் 25 காற்று புகாத பாக்கெட்டுகளை கண்டுபிடித்தனர். அந்த பாக்கெட்டுகளில் மொத்தம் 5.7 கிலோகிராம் போதைப் பொருள் இருந்தது. சுங்க விசாரணையில் சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு பொருட்களை கொண்டு சென்று பின்னர் இண்டிகோ விமானத்தில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார் என்பது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட பின்னர் அந்த பெண்ணுடன் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணைக்காக விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கு சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக தெரிவித்து சந்தேகத்தின் பேரில் உனவதுன பகுதியில் உள்ள விகாரையை சேர்ந்த பௌத்த துறவி கைது செய்யப்பட்டதாக உனவடுன சுற்றுலா போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலா பயணி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் 81 வயதுடைய துறவியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கோவிலின் தலைமை மதகுருவாக பணியாற்றும் மூத்த துறவி 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு தனது வருகையின் போது உணவு மற்றும் பானங்களை விருந்தளித்து வழங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் அச்சுற்றுலா பயணியை கோவிலில் உள்ள ஒரு அறைக்கு அழைத்ததாக கூறப்படுகிறது. அங்கு அவர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் சுற்றுலா பயணி இந்த சம்பவத்தை உனவதுன சுற்றுலா காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார். பின்னர் வழக்கு ஹபரதுவ காவல்துறைக்கு மாற்றப்பட்டது. விசாரணையின் ஒரு பகுதியாக பாதிக்கப்பட்ட பெண் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியால் பரிசோதிக்கப்படவுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் காலி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முழுவதும் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பான விசேட நடவடிக்கைகள் இலங்கை போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மகியங்கனை பதியத்தலாவ பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் சில நாட்களாக ஈடுபட்டிருந்த 32 வயதுடைய நபர் போலீசாரை கண்டு தப்பிச் செல்ல முயற்சித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களுக்கு அமைவாக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் மகியங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனிம வரிசை அட்டவணையில் உள்ள 118 தனிமங்களின் பெயர்கள், மனித உடல்களின் உள்ளுறுப்புகள் பலவற்றின் பெயர்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிகவும் குறைந்த நேரத்தில் கூறி மாணவி சங்கர்தாஸ் ஹன்சிகா என்பவர் சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். நுவரெலியா கந்தபொல ரிலாமுல்ல அருணோதயா தொடக்கப்பள்ளியில் 4ஆம் ஆண்டில் கல்வி கற்று வரும் மாணவி சங்கர்தாஸ் ஹன்சிகா என்ற மாணவியே குறித்த சாதனை படைத்துள்ளார். தனிம வரிசை அட்டவணையில் உள்ள 118 தனிமங்களின் பெயர்களை 24 நொடிகளில் கூறிய அதேவேளை மனித உடலின் 168 உள்ளுறுப்புகளின் பெயர்களை தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் 4 நிமிடங்களில் கூறியுள்ளார். இவரின் இந்த முயற்சியானது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவரான ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் கண்டி மாவட்ட துணைத் தலைவர் சந்திரமோகன் முன்னிலையில் நடைபெற்றது. மாணவியின் முயற்சி மிகவும் உன்னிப்பாக கண்காணித்த நடுவர்கள் அதை உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளனர். சோழன் உலக சாதனை படைத்த மாணவியை வலய கல்வி அலுவலக இயக்குநரும் பாடசாலை தலைமை ஆசிரியரும் வாழ்த்தி சிறப்புரையாற்றினார்கள். சோழன் உலக சாதனை படைத்த மாணவியை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவர்கள் என அனைவரும் வாழ்த்தி பாராட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திசவிகாரைக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திசவிகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்தார். அதேவேளை நேற்றைய தினம் மாலை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகீர்தன் மற்றும் சபை உறுப்பினர்களும் தையிட்டிக்கு விஜயம் மேற்கொண்டனர். தையிட்டிக்கு தனித்தனி விஜயமாக வந்திருந்த இந்த குழுவினரும் அதேவேளை விகாரை வளாகத்தில் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. செவ்வாய் கிரகத்தின் மிகப்பெரிய அரிய வகை பாறை 4.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஏல நிகழ்வு சவுத் பேஸ் நிறுவனத்தினால் நடாத்தப்பட்டது. இந்த விண்கல் பாறை 24.5 கிலோ எடையுள்ளதாகவும் 38.1 சென்டிமீட்டர் நீளமுடையதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்தது. இந்த விண்கல் பாறை 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நைஜரின் தொலைதூர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. செவ்வாய் கிரகத்தின் அடுத்த பெரிய பகுதியை விட 70% பெரியது என ஏல நிறுவனம் தெரிவித்துள்ளது. விண்கற்கள் என்பது ஒரு சிறுகோள் அல்லது வால் நட்சத்திரம் பூமியின் வளிமண்டலத்தை கடந்து சென்ற பின்னர் எஞ்சியிருக்கும் பாறையின் எச்சங்களாகும். இவ்விண்கல் பாறையானது மிகவும் அரிய வகையானது. பூமியில் இதுவரை சுமார் 400 செவ்வாய் கிரக விண்கற்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
வேண்டும்.
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை நான் அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுகிறதால இங்கேருந்து போக வைக்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இங்கே நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்போ யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்ச நாள் ஸ்ட்ரோக் இல்லை ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor Archuna, wait, is my turn.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க.
உங்களுக்கு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணுமெண்டா நீங்க 171 பேருக்கு வேலை கொடுக்காம வருஷக்கணக்காக வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கிறீங்க.
தலைவரை பார்த்தா நாங்கள் சொல்கிறேன்.
கனவிடயங்கள் நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் archuna கொஞ்சம் பொறுங்கோ.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே பிள்ளை சரிதானே? வழக்கு கொண்டு நடந்து கொண்டிருக்கு எனக்கும் உங்களுக்கும்.
archuna
இந்த சபைக்கு அப்படியேண்டா, இந்த சபைக்குள்ள நான் வரையல அப்படியேண்டா.
ஆகவே இந்த பேர் நான் இவற்றை பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸ்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும். இந்த டிசிசி
இல்ல archuna கொஞ்சம் இருங்களே archuna, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற விடுங்களே.
இது முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களே,
ஏனென்றால் நான் 2002ஆம் ஆண்டு கிளிநொச்சியில் அத்தியாவசிய சேவை குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேண்டாம். இது வந்து என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடுமொழிய இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில் வரம்பாரன்
இப்ப கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது உண்மையான அபிவிருத்தியையும் கொண்டு வர போகிறது இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போகிறதில்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணுமென்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்குறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி டாக்டர், டாக்டர் சரி, இல்லை இல்லை
எங்களை பயப்படுத்தாதீங்க தயவு செய்து. நான் எங்களுக்கும் உரிமை இருக்குது இந்த மீட்டிங்லேருந்து எழும்பி போகிறதுக்கு.
சரி சரி, thank you thank you.
திடீரென்று போயிடுவேன் நாங்கள்.